ஈகோபெரி பப்பாளி நல்ல ஒரு வளர்ச்சி தாங்கி வளரக்கூடியது, நோய் தாக்கம் குறைவாக வரக்கூடியது, வைரஸ் டாலரன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, நோய் தாங்கும் திறன் அதிகமாக இருக்குது. அந்த வகையில் வந்து நல்ல ஒரு ஈல்டிங்கு கொடுக்கக்கூடியது. ஒரு ஏழு மாதத்தில் இது வந்து ஏழு மாதத்துல உடைச்சு ஏழு மாதத்தில் முதல் காய் வந்து பழமாயிருக்குது பாருங்கள். முதல் காய் வந்து பழமாக இருக்குது. ஏழு ஏழரை மாதத்தில் வந்து நம்ம வந்து முதல் காய் வந்து அறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஏழரை மாதத்துலேருந்து தொடர்ச்சியாக ஒரு இருபத்தி நாலு மாதத்துக்கு வந்து ஈல்டிங்கு கொடுக்கக்கூடியது. இது வந்து தொடர்ச்சியாக அறுக்கக்கூடிய பழம் தான் இது. அதே போல் வந்து ஆறுலேருந்து எட்டு நாள் கீப்பிங் குவாலிட்டி இருக்குது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இந்த ஈகோபெரி பப்பாளி பப்பாளியில் வந்து கீப்பிங் குவாலிட்டி. காய் வந்து காய் பறிச்சதுக்கப்புறம் ஆறுலேருந்து எட்டு நாள் வந்து வச்சுருக்கலாம். அதே போல் வந்து லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வெளியூருக்கு எடுத்து போய் சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெளி மாநிலத்துக்கு, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா, கேரளா, அதே போல் பாம்பே, டெல்லி வரைக்கும் கூட எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இது வந்து எடுத்துகிட்டு போக முடியும். அந்த அளவுக்கு வந்து கீப்பிங் கெப்பாசிட்டி இருக்குது. தண்டு வந்து நல்லா தடிமனாக இருக்கும், நல்லா விதை உள்ளது தான். இது வந்து விதை விதை உள்ளது தான், நல்லா சுவையானது. இதனுடைய சுவை வந்து ப பன்னெண்டுலேருந்து பதிமூணு பிரிக்ஸ் லெவல். ஸோ அந்த அளவுக்கு வந்து இனிப்பு திறன் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல அருமையான பழம். இந்த செடிங்களாம் நீங்கள் வந்து பப்பாளி செடி எப்படி இருக்குது, பப்பாளி மரம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப அருமையாக தண்டு வளர்ச்சி வேர் வளர்ச்சியோடு இருக்கும். மரம் வந்து நல்ல பெரிய மரமாக தடிமனான மரமாக இருக்கும். அதே போல் பழமும் ரொம்ப டேஸ்ட்டாக பழம் இருக்கும். அதுதான் இப்போ நம்ம செக் பண்ணுறோம். Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை, தருமபுரி மாவட்டம் பொம்மிடி கும்பாரளி பக்கத்தில் இருக்கிற Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணையிலேருந்து வர நாற்றுகளை எடுத்துகிட்டு போயிட்டு வந்த முதல் பழம் இது அப்படிங்கிற ஒரு பெருமையில் வந்து இதை வந்து கட் பண்ணி இதை நம்ம சாப்பிட்டு பார்க்குறோம், எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சீடு வந்திருக்கு, நல்லாவே சீடு வந்திருக்கு. சீடியுடைய திரட்சி பாருங்கள். விவசாய தோழர்களுக்கு ஒரு அருமையான செய்தி பாருங்கள். இந்த ஸ்கின் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தடிமனாக இருக்குது. காய் பழம் வந்து கொஞ்சம் காய்வாட்டாக இருக்குது, பட் இருந்தாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்குது. ம் டேஸ்ட்டாக இருக்குது, உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது. வணக்கம் விவசாய தோழர்களே, இன்றைக்கி Dr.விவசாயம் யூடியூப் சேனல் மூலமாக Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையிலேருந்து கொண்டு வந்த ஈகோபெரி பப்பாளி செடி நம்ம கொடுத்துருந்தோம். இங்கே வந்து ஒரு ஏழு மாதம் ஆகுது. காரிமங்கலம் பக்கத்தில் வந்து பாலா என்கிற பாலமுரளி அவர் தோட்டத்தில் வந்து வச்சுருக்கிறோம். ஈகோபெரி பப்பாளி வந்து செடி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து ஈல்டிங் வருகு வந்திருக்கு, அதனால தான் வந்து எடுக்க வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எப்படின்னா ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை பெருசாக வளர்ந்து வேலைக்கு படித்து நல்லா படித்து வேலைக்கு போயிட்டு சம்பாதனை வரும்போது ஒரு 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 பேரண்ட்ஸாக எப்படி வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குமோ அது மாதிரி இந்த பப்பாளி செடி நம்ம விதையை போட்டு அதை வளர்த்தி நம்ம செடியாக கொடுத்துருக்குறோம். அது வந்து இங்கே விவசாயிகள் வச்சுருந்து அந்த விவசாயிகள் வந்து ஈல்டிங் வர வரைக்கும் ஒரு நோய் இல்லாமல் கொண்டு வந்திருக்காங்க போது அந்த சந்தோஷம் வந்து இப்போ நம்ம கொடுக்குது. பார்க்கும்போது பாருங்கள், நல்ல ஒரு அருமையான பழ அமைப்பு, இந்த ஃப்ரூட் செட்டிங் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஃப்ளவர் செட்டிங்கும் மேலே நல்லா இருக்குது. மேலே ஒரு ஒரு ஒன்றரை முழம் வந்து ஃப்ளவர் இருக்குது. கீழே வந்து ஒரு ஒரு அடி தான், ஒரு அடி ஃபீட்லேயே காய் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு அடியிலேருந்து காய் ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள். ரெட் லேடி ஈகோபரி பப்பாளி தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி வந்து பாருங்கள், தண்டலுகள் தண்டலுகள் வந்ததுனால வந்து விழுந்திருக்குது. இப்போ ஏழு மாதம் வளர்த்தி உரங்கள் இன்புட்டு கொடுத்து வளர்த்தி இப்போ வந்து விழுந்துருச்சு. இப்போ பாருங்கள், அந்த செடிக்கும் அந்த செடிக்கும் கேப் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து பப்பாளி விவசாயத்தில் ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து இந்த பிரச்சனை வந்து இருக்க தான் செய்யும். வேரலுகள் தண்டலுகள் இருக்க தான் செய்யும். இது எப்படி ஒரு சிறப்பான மேலாண்மை எடுத்துகிட்டு போகிறது, இதுவும் நம்ம எப்படி குறைக்கிறது, பத்து பர்சன்டேஜ்லேருந்து மறுபடியும் எப்படி குறைக்கிறது அப்படிங்கிற ஒரு வழிமுறை தான் பார்க்கணும். இப்போ பத்து பர்சன்டேஜ்லேருந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் குறைச்சிட்டுமா கூட ரொம்ப நல்லது. நூற்றுக்கு ஒரு அஞ்சு செடி போகிற மாதிரி கூட இருக்கலாம். பட் இது எப்படி குறைக்கிறது அப்படிங்கிற போது நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம சொல்லியிருப்போம், சிறப்பான செடி வைக்கும்போது ஒன்றைக்கு ஒன்றை ஒரு குழி எடுத்து மினிமம் ஒரு அடிக்காவது ஒரு குழி எடுத்து அந்த குழியை வந்து மினிமம் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நாள் வெயிலில் வந்து காய போடணும். வெயில் படணும், அந்த குழிக்குள்ளே வந்து வெயில் படணும், அதில் இருக்கிற நெமட்டோட்ஸ்லாம் வந்து காயணும். அதுக்கப்புறம் வந்து மினிமம் இரநூறு கிராம் வேப்பம் புண்ணாக்கு இந்த நெமட்டோட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு கிலோ மண்புழு உரம் கொடுத்தா கொடுக்கலாம். இல்லைனா மக்கிய தொழு உரம் சும்மா எடுத்து சாணி போட்டுறக்கூடாது. மக்கிய தொழு உரம் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜி இருக்குது. டபிள்யூடிசி வேஸ்ட் டீகம்போசிங் கொடுத்து நம்ம வந்து ஈஸியாக மக்க வச்சிடலாம். ஒரு இருபத்தெட்டுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே ஈஸியாக மக்க வச்சிடலாம். அப்போ அந்த மக்கிய தொழு உரம் கொடுத்து வேப்ப புண்ணாக்கு கொடுக்கறது மூலமாக இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரலாம். இப்போ வேப்ப புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்த வேப்ப புண்ணாக்கு இருக்குது, எண்ணெய் எடுக்காமல் இருக்கிற வேப்ப புண்ணாக்கு இருக்குது. எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு ரொம்ப அடர்த்தியாக இருக்கும், எண்ணெய் எடுத்த வேப்ப புண்ணாக்கு வந்து அடர்த்தி குறைவாக இருக்கும். எண்ணெய் வந்து எடுக்காத வேப்ப புண்ணாக்கு வந்து அடர்த்தி அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அது வந்து கம்மியாக கொடுக்கலாம். அது அதனால தான் வந்து ஐம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் சொல்கிறோம். அதே போல் நீங்கள் வந்து வேப்ப புண்ணாக்கு குழியில் கொடுக்கும்போது நீங்கள் வந்து எங்களை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு கூட கொடுக்கலாம். இது இந்த புண்ணாக்கு வந்து எப்படி இருக்குது, இதை வந்து நம்ம எவ்வளோ கொடுக்கலாங்கிறத கன்சல்ட் பண்ணலாம். வேர் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வேர் புழுக்கள், அதே போல் வேர் வண்டு, வேர் விழுந்து வண்டுக்கள், இது மாதிரி நெமட்டோட் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறது ஒரே ஒரு வழி வந்து அசாடியா ரெக்டின்ங்கிற ஒரு பொருள், வேதிப்பொருள். அந்த வேதிப்பொருள் வந்து எதில் வந்து அதிகமாக இருக்குன்னு பார்த்தா வேம்பு சம்பந்தமான என்னென்ன இருக்கோ அதில் எல்லாமே இருக்குது. அதில் வேப்பம் புண்ணாக்கில் இருக்குது. இப்போ அந்த வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த அசாடியா ரெக்டின் வந்து கிரியேட் ஆகிட்டு அதில் வந்து மண்ணில் வந்து உற்பத்தி மண்ணில் வந்து கலந்து இருக்கும்போது இந்த வேர் சம்பந்தமான புழுக்கள், அந்த வேருள்ள வண்டுக்கள், அந்த நெமட்டோட்ஸ் நெமட்டோட்ஸ் வராமல் தடுக்கும். இது வந்து ஒரு இயற்கை முறையில் வந்து நம்ம வந்து க கட்டுப்படுத்தி கொண்டு வரது. ஏன்னா ஒரு செடி வைக்கும்போது ஸ்டார்டிங்லேயே கெமிக்கல் கொடுக்காம இயற்கை முறையில் கொடுக்கும்போது அந்த செடியுடைய வளர்ச்சி அடுத்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் செடி இருக்க போகுது. அப்போ கீழே வேரில் கொடுக்கும்போது ஒரு நல்ல வளர்ச்சிக்கு வந்து ஒரு அடித்தளமாக இருக்கும். பப்பாளியில் சிறப்பான நீர் மேலாண்மை எப்படி பண்ணணும், சிறப்பான நீர் மேலாண்மையின் மூலமாக பப்பாளியில் வர நோய்களை வந்து கட்டுப்படுத்த முடியும் நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா. அது எப்படி சிறப்பாக பண்ணுறது? இப்போ வந்து ட்ரிப் இரிகேஷனில் பெட்டு போடுறோம் அப்படின்னா பெட்டு வந்து மூணு அடி அகலத்துக்கு ரெண்டு அடி உயரத்துக்கு போடலாம். இதுதான் முதல் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். இதுதான். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி உயரத்துக்கு ஒரு ரெண்டரை அடி போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு அடி அகலத்தில் போட்டிருக்காரு. மண்ணுக்கு தகுந்தபடி மாற்றி நீங்கள் பண்ணிக்கலாம். அதே போல் லேட்டர் வந்து சிங்கிள் லேட்டர் போடுறதை விட நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இது மாதிரி ட்ரிப்பில் போட்டால் டபுள் லேட்டர் போட்டுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. டபுள் லேட்டர் வந்து செடியை த செடியிலேருந்து ஒரு அரடி அரடி டு ஒரு அடி ஒரு அடி அகலத்தில் வந்து ரெண்டு ரெண்டு இடத்துலையும் ட்ரிப்பில் தண்ணி சொட்டு சொட்டாக வர மாதிரி விட்டுக்கலாம். இது வந்து ஸ்டார்டிங்கில் அப் டு ஒரு த்ரீ மந்த் ஓகே. வீரலுகள் தண்டலுகள் வந்து தவிர்த்து நல்லா வரும். இப்போ மூணு மாதத்துக்கு அப்புறம் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது, ஃப்ரூட் செட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து நீர் அதிகமாக கொடுக்கணும். ஒரு ஆறு லிட்டர் தண்ணி வந்து போதுமானதாக இருக்காது, வேர்கள் வரும் பரவ ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ரெண்டு அடி இந்த மூணு அடி பெட்டு இருக்கலாம், மூணு அடி தள்ளி வெளியே போகும் வேறு. அப்போ வந்து என்ன பண்ணும், இந்த ரைன் ஓஸ்ன்னு போட்டிருக்காரு பார்த்தீங்களா, பாலமுரளி தோட்டத்தில் தான் ரொம்ப மெயினாக ரைன் ஓஸ் போட்டிருக்காரு. இந்த ரைன் ஓஸ் மூலமாக பாருங்க, இந்த ரைன் ஓஸ் இந்த பக்கம் ஒரு ஒன்றரை அடி அந்த பக்கம் ஒன்றரை அடி தண்ணி வந்து மழை மாதிரி அப்படியே தூவுது. இந்த பக்கம் ஒன்றரை அடி அந்த பக்கம் ஒன்றரை அடி. இப்போ ஸோ அந்த பெட்டு மேலேயும் படுது, இந்த பெட்டு மேலேயும் படுது, மிடில் போட்டிருக்காரு, ரெண்டு பக்கம் படுது. இப்படி படும்போது மேல் பகுதியில் வந்து ஃபுல்லாக வந்து ஈரமாக வச்சுக்குது. இன்னும் ஒரு ஒரு டவுட் கேட்பாங்க, மேல் பகுதியில் ஈரமாக இருந்துச்சுன்னா களைகள் அதிகமாக வருமேன்னு கேட்பாங்க. நாம கொடுக்கறது வந்து நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு மேலே வந்து ஃப்ரூட் செட்டிங் வந்த ஒரு காய்களுக்கு இப்போ வந்து இலை பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒன்று ஒன்று நாலு அடி இலை வந்துருச்சு, தண்டு நாலு அடி இலை வந்துருச்சு. அப்போ என்ன ஆகும், காடு ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்து களை வந்து கட்டுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் தண்ணி வந்து மேலு மேலே வந்து ஈரப்பதம் நீங்கள் கொண்டு வரும்போது சூரிய ஒளி அதிகமாக படாது. அப்போ வந்து இலை இந்த களை வந்து கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு மரம் ஏழு மாதம் ஆன மரம் வந்து கண்டிப்பாக அதோடைய வேர்கள் வந்து மூணு அடி தள்ளி போகும். அப்போ மூணு அடி தள்ளி இருக்கிற இடத்துல வந்து ஈரப்பதம் கொடுக்கும்போது அதில் இருக்கிற சத்தெல்லாம் நல்லா இழுத்துக்குது. ஒரு சிறப்பான நீர்மலை மூலமாக தான் அதோடைய அதாவது நியூட்ரியன் வந்து ப்ராப்பராக எடுத்துக்குது. அந்த நியூட்ரியன் ப்ராப்பராக எடுக்கிறதுனால தான் காய் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக வருது, காய் உடைய நல்ல தடிமனாக வருது, காய் உடைய குவாலிட்டி கிடைக்குது. இந்த ஃப்ரூட் குவாலிட்டி, அதாவது flower quality, fruit setting, flower setting சிறப்பாக அமையணும்னா இந்த இந்த தோட்டம் வந்து ஒரு சிறப்பான எக்ஸாம்பிளாக கூட சொல்லலாம். பாருங்கள், வீடியோவில் காமிப்பாங்க பாருங்கள் எப்படி வந்து அந்த ரைன் ஓஸ் வந்து எப்படி போட்டிருக்காங்க, அதே போல் ரெண்டு லேட்டரில் எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு மற்ற விவசாயிகளும் ஃபாலோ பண்ணலாம். அந்த அந்த ஆய்வு தான் இங்கே வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளை கொண்டு வந்திருக்கிறோம். ஈகோபெரி பப்பாளி நல்ல ஒரு வளர்ச்சி தாங்கி வளரக்கூடியது, நோய் தாக்கம் குறைவாக வரக்கூடியது, வைரஸ் டாலரன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, நோய் தாங்கும் திறன் அதிகமாக இருக்குது. அந்த வகையில் வந்து நல்ல ஒரு ஈல்டிங்கு கொடுக்கக்கூடியது. ஒரு ஏழு மாசத்துல இது வந்து ஏழு மாதத்துல ஏழு மாசத்துல முதல் காய் வந்து பழமாயிருக்குது பாருங்க. முதல் காய் வந்து பழமாக இருக்குது. ஏழு ஏழரை மாசத்துல வந்து நம்ம வந்து முதல் காய் வந்து அறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஏழரை மாதத்துலேருந்து தொடர்ச்சியாக ஒரு இருபத்தி நாலு மாதத்துக்கு வந்து ஈல்டிங்கு கொடுக்கக்கூடியது. இது வந்து தொடர்ச்சியாக அறுக்கக்கூடிய பழம் தான் இது. அதே போல் வந்து ஆறுலேருந்து எட்டு நாள் கீப்பிங் குவாலிட்டி இருக்குது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இந்த ஈகோபெரி பப்பாளி பப்பாளியில் வந்து கீப்பிங் குவாலிட்டி. காய் வந்து காய் பறிச்சதுக்கப்புறம் ஆறுலேருந்து எட்டு நாள் வந்து வச்சுருக்கலாம். அதே போல் வந்து லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வெளியூருக்கு எடுத்து போய் சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெளி மாநிலத்துக்கு, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா, கேரளா, அதே போல் பாம்பே, டெல்லி வரைக்கும் கூட எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இது வந்து எடுத்துகிட்டு போக முடியும். அந்த அளவுக்கு வந்து கீப்பிங் கெப்பாசிட்டி இருக்குது. தண்டு வந்து நல்லா தடிமனாக இருக்கும், நல்லா விதை உள்ளது தான். இது வந்து விதை விதை உள்ளது தான், நல்லா சுவையானது. இதனுடைய சுவை வந்து ப பன்னெண்டுலேருந்து பதிமூணு பிரிக்ஸ் லெவல். ஸோ அந்த அளவுக்கு வந்து இனிப்பு திறன் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல அருமையான பழம், நல்ல ஒரு அருமையான பழம். பார்த்தீங்கன்னா காய் வந்து அறுபது சதவீதம் நீளமான காய்களும் நாற்பது சதவீதம் குண்டு காய்களும் வரக்கூடியது. இப்போ பட் பார்த்தி இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீளமான காய்கள் தான் வந்திருக்கு. ஒரு காயோட எடையை பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இவர் வந்து பாலமுரளி இவர் வந்து நல்ல அருமையான உரங்களை கொடுத்து நல்லா வளர்த்திட்டு வராரு. அதே போல் ஒரு காயோட எடைகளை பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒன்றரை கிலோவிலேருந்து ரெண்டரை கிலோ வரைக்கும் வரக்கூடியது. இது வந்து கரெக்டாக மார்க்கெட்டிங்க்கு தகுந்த காய் தான். இந்த அளவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டிங்க்கு கொடுக்கலாம். பாருங்கள் காயுடைய அளவு எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்க காய். அதே போல் ஒரு பப்பாளி விவசாயத்தில் மக்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நோய் நோய் தடுப்பு மேலாண்மை வந்து முறையாக பயன்படுத்தணும். அந்த நோய் தடுப்பு மூல மேலாண்மையை நம்ம பயன்படுத்தணும்னா முதல்ல வந்து உர மேலாண்மை வந்து சிறப்பாக பயன்படுத்திட்டு வரணும். மூணு வகையிலையும் இப்போ வந்து சிறு செடியாக இருக்கும்போது என்ன உரங்களை கொடுக்கணுமோ, அதே போல் வந்து வளர் ஸ்டேஜில் வளர வளர் பருவத்தில் என்ன உரங்களை கொடுக்கணுமோ, அதே போல் வந்து காய் வந்த பிறகு இப்போ என்ன உரங்களை கொடுக்கணுமோ, இந்த மூணு ஸ்டேஜான உரங்களையும் கரெக்டான அளவு முறையில் சிறப்பாக கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உர மேலாண்மை மூலமாக நோய் தடுப்பு முறையை கட்டுப்படுத்தலாம். அதே போல் நோய் வரும்போது மக்கள் வந்து அப்சர்வ் பண்ணணும். பப்பாளி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து அப்சர்வ் பண்ணிட்டு வரணும், ஒன்று கண்காணிச்சுட்டு வரணும், ஒவ்வொரு மரத்தையும் கண்காணிச்சுட்டு வரணும். இப்போ ஒரு மரத்துக்கு வந்து லைட்டாக வந்து ஒரு நோய் நோய் தொற்று ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அதை உடனே வந்து அதுக்கான ப்ரிகாஷன் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே போல் வந்து இமிடியேட்டாக வந்து ஒரு அக்ரி கன்சல்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் வந்து இமிடியேட்டாக கொடுக்கணும். பரவாயில்லைங்க, ஒன்று தானே வருது, பக்கத்தில் பரவாது, பக்கத்தில் வராது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விவசாயிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை நெக்லிஜேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அது மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த நோய் தொற்று வந்து உடனே பரவிடுது. ஏன்னா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் ஒரு இலையும் இன்னொரு இலையும் ஒட்டுற மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் பக்கத்தினால நோய் பரவு வந்து ஈஸியாக பரவிடுது. அதனால என்னாகும், ஒரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு நோய் வந்துச்சுன்னா எல்லாத்துலேயும் எல்லா செடிக்கும் காடு ஃபுல்லாகவே பரவுறதுக்கு பாசிபிலிட்டி நிறையா இருக்குது. அந்த வகையில் வந்து பராமரிப்பு முறைகளை வந்து சிறப்பாக பயன்படுத்தணும். அதே போல் நீர் மேலாண்மை சிறப்பாக கொடுக்கணும். நீர் கரெக்டான முறையில் நீர் மேலாண்மை பண்ணினாவே நோய்கள் வந்து கட்டுப்படுத்தலாம். இப்போ வந்து பப்பாளி விவசாயத்தில் பப்பாளி வந்து ஒரே சைஸில் ஒரே அளவாக வரணும்னா உர மேலாண்மை கரெக்டாக பயன்படுத்தணும். கரெக்டான உர மேலாண்மை பயன்படுத்தினா மட்டுமே தான் காய் வந்து ஒரே ஈவெண்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காய் வந்து சின்ன காயாகவும் இருக்கும், பெருசாக பெரிய காயாகவும் இருக்கும். இது வந்து முதல் காய், இது வந்து முதல் காய் ஆக்சுவலாக. இனிமேல் வந்து வர காய் வந்து ஒன் பை ஒன்னாக வரும். பட் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அறுபது நாளைக்கு ஒரு முறையும் கால அட்டவணை நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த கால அட்டவணை நீங்கள் பாருங்கள், நம்ம ஏற்கனவே வீடியோலாம் கொடுத்துருக்குறோம். அதில் கூட அதில் சிறப்பாக சொல்லியிருப்போம். ஒவ்வொரு கால அட்டவணையிலையும் ஒவ்வொரு அறுபது நாளைக்கு என்னென்ன உரங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அப்புறம் காய் வந்து நல்லா சேஃப் கிடைக்கல, காய் வந்து திரட்சியாக வரல அப்படிங்கும்போது போரான் குறைபாடுகளாக கூட இருக்கலாம். அப்போ போரான் சத்து கொடுக்கணும், மெக்னீசியம் சத்து கொடுக்கணும், மேங்கனீஸ் சத்து கொடுக்கணும், அதே போல் கால்சியம் சத்து கொடுக்கணும். அதாவது நுண்ணூட்ட சத்தும் பேரூட்ட சத்தும் சரிவிகித சமமாக கொடுக்கும்போது தான் ஒரு காய் அமைத்தல், ஃப்ரூட் செட்டிங் வந்து ப்ராப்பராக கிரியேட் ஆகும். மலர் அமைத்தல் வந்து ப்ராப்பராக கிரியேட் ஆகும். ஃப்ளவர் செட்டிங்கும் ஃப்ரூட் செட்டிங்கும் சிறப்பாக வந்தால் மட்டும்தான் காயுடைய சைஸ் வந்து ஒரே அளவாக கிடைக்கும். அதுக்கு வந்து உர மேலாண்மை சிறப்பாக பயன்படுத்தணும். ஸோ அந்த வகையில் வந்து இந்த இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில காய் வந்து சின்னதாகவும் நிறைய காய் வந்து பெருசாகவும் இருக்குது. நிறைய காய்கள் இதை பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் காய் வந்து சின்னதாக இருக்குது. பட் தொண்ணூறு சதவீதம் காய் வந்து நல்ல பெரிய காயாக வந்திருக்குது. அந்த அளவுக்கு வந்து உர மேலாண்மையும் பயன்படுத்திட்டு வரணுங்கிறத இந்த தருணத்தில் நம்ம இந்த ஃபீல்டு விசிட் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். Dr.விவசாயம் பப்பாளி நாட்டுப்பண்ணை மூலமாக நீங்கள் வந்து இந்த எந்த ஸ்டேஜில் என்ன உரம் கொடுக்கலாம், எந்த ஸ்டேஜில் எது மாதிரியான நோய் தடுப்பு முறைகளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ஆர்கானிக் முறையிலும் சொல்கிறோம். அதே போல் நவீன விவசாய முறையிலும் நம்ம வந்து ரெண்டு பேத்துக்கும் தனித்தனியாகவே சொல்கிறோம். உங்களுடைய சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் Dr.விவசாயத்துக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இதுக்கு தனியான குழுக்கள் வச்சுருக்கிறோம். அவங்க வந்து உங்களுக்கு சரியான கன்சல்டிங் கொடுப்பாங்க, கன்சல்டிங் பண்ணுவாங்க. நீங்கள் நம்மக்கிட்ட வந்து பப்பாளி நாற்று வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பப்பாளி சம்மந்தமான அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். அப்படி வந்து உங்களுக்கு வந்து உதவிகள் செஞ்சு நல்ல மகசூலுக்கு வந்து நாங்கள் வந்து வழிவகை செய்கிறோம். Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையிலேருந்து ஒரு தரமான நாற்றுகளை உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணை தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்தில் காரிமங்கலம் பக்கத்தில் பாலமுரளி அப்படிங்கிற ஒரு விவசாயிக்கு வந்து ஈகோபரி பப்பாளி நாற்றுகளை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஏழு மாதத்துல முடிவில் ஈகோபரி பப்பாளி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஃபீல்டு விசிட் பண்ணும்போது பப்பாளி வந்து பழம் பழுத்து இருந்து அந்த பழத்தை தான் எடுத்து வந்திருக்கோம். இது வந்து ஈகோபரி பப்பாளி பாருங்கள். ஈகோபரி பப்பாளி என்ன சைஸில் இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப எப்படி அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரி தான் ஈகோபரி பப்பாளி வந்து எடை வந்து ஒன்றரை கிலோவிலேருந்து ரெண்டரை கிலோ வரைக்கும் ஆவரேஜாக, ஒன்றரைலேருந்து ரெண்டரை கிலோ ஆவரேஜாக ஒரு பழம் வரும். பழம் வந்து அறுபது சதவீதம் காய்கள் வந்து நீளமாகவும் நாற்பது சதவீதம் காய் வந்து உருண்டையாகவும் இருக்கும். இது மாதிரி இது மாதிரி நாற்பது சதவீதம் காய் வந்து உருண்டையாகவும் வரும். காயுடைய டேஸ்ட்டு தான் இப்போ பார்க்கலான்னு சொல்லிட்டு அன்பாக்சிங் பண்ணுற மாதிரி தான் இந்த டேஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வந்திருக்கிறோம். நேற்று எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் காய் வாட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் பழம் பழுத்ததாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து அறுக்கிற பதமாக இருக்குது. அதுவும் டைட்டாக தான் இருக்குது பாருங்கள், டைட்டாக தான் இருக்குது. இதோட கீப்பிங் கெப்பாசிட்டி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கீப்பிங் கெப்பாசிட்டி ஆறுலேருந்து எட்டு நாள் கீப்பிங் கெப்பாசிட்டி. அதே போல் இது வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டுக்கு நல்லாயிருக்கும். இந்த செடிங்களாம் நீங்கள் வந்து பப்பாளி செடி எப்படி இருக்குது, பப்பாளி மரம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப அருமையாக தண்டு வளர்ச்சி வேர் வளர்ச்சியோடு இருக்கும். மரம் வந்து நல்ல பெரிய மரமாக தடிமனான மரமாக இருக்கும். அதே போல் பழமும் ரொம்ப டேஸ்ட்டாக பழம் இருக்கும். அதுதான் இப்போ நம்ம செக் பண்ணுறோம். Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை தருமபுரி மாவட்டம் பொம்மிடி கும்பாரளி பக்கத்தில் இருக்கிற Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணையிலேருந்து வர நாற்றுகளை எடுத்துகிட்டு போயிட்டு வந்த முதல் பழம் இது அப்படிங்கிற ஒரு பெருமையில் வந்து இதை வந்து கட் பண்ணி இதை நம்ம சாப்பிட்டு பார்க்குறோம், எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து இதை கட் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள், இதோடைய ஸ்கின் எப்படி இருக்குது, இதோடைய பல்ப் எப்படி இருக்குது, இதோடைய தடிமன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ அறுக்கலாம் பாருங்கள்.
இப்படி இருக்குது காய். இந்த அவருடைய முதல் காய். காய் எப்படி டேஸ்ட் வரும், என்ன வரும்னு சொல்லி ஆக்சுவலாக பார்க்கலாம். நம்மளுக்கு ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது. இன்னும் பால் பிடிப்பு இருக்குது, இன்னும் பால் பிடிப்பு இருக்குது. பழம் வந்து ஃபுல்லாக பழம் ஆகலை. ம் பாருங்க, ஐயோ சூப்பராக இருக்குது. ஐயா பாருங்க, அப்படியே அப்படியே விவசாய தோழர்களே பாருங்க, முதல் முதல் இதுலேயே பாருங்க விதை எப்படி இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி அருமை இல்லை. முதல் காய் நம்ம ஃபீல்டு விசிட் பண்ணும்போது எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு நாலு காய் எடுத்துகிட்டு வந்தோம். அதில் ரெண்டு ரகம் சொல்லியிருந்தோம். நீளமான காய் ஒரு ரகமும், அதுக்கப்புறம் வந்து கேப்சூல் மாதிரி உருண்டை வடிவத்தில் இருக்கிற ஒரு ஒன்று இருக்குன்னு சொல்லணும். இது வந்து கேப்சூல் மாதிரி நீளமாக இருக்குது பாருங்கள். இது ஒன்று, இன்னொன்று உருண்டை வடிவத்தை, அதையும் கட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சீடு வந்திருக்கு, நல்லாவே சீடு வந்திருக்கு. சீடியுடைய திரட்சி பாருங்கள். நம்ம ஃபீல்டு விசிட் போடும்போது முதல் முதல் காய் வந்து இருக்குது இல்லையா, அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். நாலு காய் எடுத்துகிட்டு வந்தோம். இன்னும் சேல்ஸ் ஆகலை. நீ சேல் பண்ணுறதுக்கு நீ எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆகலாம். இது அப்போ தான் ஒரு ஒரு காய் பழுத்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதுதான் அது. இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகும் முதல் சேல்ஸ் பறிப்பு எடுத்து எடுத்து போகிறதுக்கு. அதில் வர முதல் பழமே இதுமாரி சீடு வந்திருக்குது. பட் எல்லா பழத்துலேயும் சீடு வருமா, ஸ்டார்டிங்கில் சீடு வருமா அப்படின்னா அது நம்மளால் சொல்ல முடியாது. இருக்க இருக்க சீடு வ சீடு வளர்ச்சி வரும். ஸ்டார்டிங்லேருந்து ஒரு மூணு பருப்பு நாலு பருப்புக்கு அப்புறம் சீடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளை கலர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கருப்பாயிடும். பட் இது நல்ல திரட்சியாகவே இருக்குது. நாற்பது சதவீதம் பழம் வந்து உருண்டையாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம் பாருங்கள். அதுதான் இது வந்து ஒன்றரை கிலோ பக்கம் இருக்குது. இந்த காய் வந்து ஒன்றரை கிலோ பக்கம் இருக்குது. அறுத்து பார்க்கலாம். Super super super. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆ முதல் காய் அறுக்கிறது விவசாய தோட்டத்துலேருந்து நம்ம வளர்த்தி கொடுத்த செடியை வந்து காயாக வந்த பிறகு ஒரு சக்ஸஸான ஒரு இதை அறுக்கிறதுக்கு அது ஒரு சந்தோஷம்தான். நம்ம நர்சரியில் கொண்டு வந்து வச்சு அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நீளமான காயில் விதை நிறையா இருந்துச்சு. இப்போ இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். பார்க்க பார்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே ஆர்வமாக தான் இருக்குது. பார்க்கலாம், பார்க்கலாமா? ஓப்பன் பண்ணலாமா? Open open open. ஆ பாருங்கள், இதுதான் ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் வந்து இப்படி தான் வரும். நாலஞ்சு விதையோட வெள்ளை கலர் விதையோட இப்படி தான் வரும். இது வந்து ப்ரீமெச்சூர் மரமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மரம் வந்து மெச்சூர் ஆகணும், இன்னும் கொஞ்சம் மரம் பெருசாகணும். அதுலேருந்து வர காய்கள், பூக்கள், காய்களை வந்து அதுக்கப்புறம் விதை விதை வர ஆரம்பிக்கும். பட் இதுதான் விதை வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். ரெண்டு நா ஏழு ஏழு ஒரு அஞ்சு பன்னெண்டு பன்னெண்டு ஒரு பதினேழு விதை இருக்குங்க. பதினேழு விதை இருக்குது. இதில் வந்து ஒரு மூணு நாலு விதை வந்து கருப்பாக இருக்குது. மீதி இருக்கிற விதை வந்து வெள்ளை கலரில் இருக்குது. விவசாய தோழர்களுக்கு ஒரு அருமையான செய்தி பாருங்கள். இந்த ஸ்கின் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தடிமனாக இருக்குது. காயும் பழம் வந்து கொஞ்சம் காய்வாட்டாக இருக்குது. பட் இருந்தாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்குது. ம் டேஸ்ட்டாக இருக்குது, உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது. எப்போவுமே Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை ஒரு விவசாயத்தை வந்து ஒரு முன்னோட்டமாக எடுத்துகிட்டு போகணும், ஒரு முன்னேற்ற பாதையில் விவசாயத்தை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து ஒரு நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் Dr.விவசாயம் வந்து Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணைன்னு ஆரம்பித்து ஒரு தரமான நாற்றுக்களை வந்து இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா சைடில் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி ஆந்திராவும் வாங்குறாங்க. ஸோ அது மாதிரி வந்து நீங்களும் பப்பாளி நாட்டுப்பண்ணையில் வந்து நம்ம பப்பாளி நாட்டுப்பண்ணை நாட்டுகளை எடுத்துகிட்டு போயிட்டு நல்ல முறையில் மகசூல் எடுக்கணும். பாருங்கள், இதுமாரி காய் இருக்கும்போது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த இந்த தோட்டத்தை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம கொடுத்த செடி இப்படி வளர்ந்து வந்திருக்குது அப்படிங்கும்போது ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்குது. அந்த மூமெண்ட்டை ஷேர் பண்ணுறது தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களுக்கு என்ன வகையான சந்தேகங்கள் இருந்தாலும், பப்பாளி விவசாயத்தை பற்றிய சந்தேகங்கள் இருந்தாலும் ஸ்க்ரோலிங்கில் நம்பர் இருக்கும். அதே போல் டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் நம்பர் பாருங்கள், எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவிகள் செய்து உதவிகள் மூலமாக ஒரு நல்ல மகசூலை கொண்டு வரதுக்கு Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.